பசி அதிகமாகிவிட்டது, ஏதாவது தன்னுடைய குடிசையில ஏதாவது கொஞ்சம் தண்ணீர் இருந்தா கொஞ்சம் கொடுங்க.
சத்தம் போடாதீங்கம்மா.
என்னுடைய மக்கள் எல்லாம் பசியால துடிக்கிறாங்க, சோறு இல்லைனாலும் பரவாயில்ல, ஆளு கொஞ்சம் தண்ணியாவது கொடுங்கன்னு இந்த முனிவரை கேட்க.
அப்ப சொன்னார் கபில மகாமுனிவர், ஐயா உங்களுக்கு தண்ணீர் வேண்டாம், உங்களுக்கு இப்போ கூடிய சீக்கிரத்துல உங்களுக்கு அறுசுவை பதார்த்தத்தோடு சாதமே பரிமாறுறேன்
எப்படி? சோறே போடுற தண்ணி என்ன, சோறே போடுற சாப்பிடுங்க அப்படிங்க.
அப்படின்னு சொல்லி தெய்வலோகத்தில் இருக்கக்கூடிய காமதேனு பசுவை வரவழைத்தார்.
ஓ, அதை வரவழைச்சு
அந்த காமதேனு பசு வந்த உடனே இங்க வந்த குடிமக்கள் அனைவற்ற பேர்களுக்கும் அறுசுவை பதார்த்தத்தோடு அதாவது பரிமாறியது ஒரு நொடிக்குள்ள.
எல்லாத்துக்கும் அந்த காமதேனு எல்லாத்துக்குமே சாப்பாடு ரெடி பண்ணி கொடுத்தது.
ஆமா.
அப்புறம்
அப்ப பார்த்தா சகர சக்கரவர்த்தி, இந்த காமதேன் பசு நம்முடைய நாட்டுல இருந்தா அதாவது சாப்பாட்டு பஞ்சம் வருமா அப்படின்னு சொல்லி கபில மகாமுனிவரை கேட்டார்.
ஆஹா வராது எப்படி?
சாமி இந்த காமதேன் பசுவை கொடுங்க அப்படின்னு கேட்க, அப்ப கபில மகாமுனிவர் சொன்னார், ஐயா இந்த காமதேன் பசு எனக்கு சொந்தம் இல்ல, இது தேவர்களுக்கு சொந்தம்.
என்னன்னு? இது
இதை நான் அடுத்தவர்களுக்கு தானம் கொடுவதற்கு எனக்கு உரிமை கிடையாது
இதெல்லாம் நீ வாங்குறதுக்கு தகுதி இல்லை
அப்படின்னு சொல்லிட்டார். அப்ப இந்த சகர சக்கரவர்த்தி கபில மகாமுனிவரை நிந்தித்து பேசிவிட்டார்.
கண்டபடி வாய்க்கு வந்த மாதிரி பேசிட்டாரு.
ஆமா, அப்ப பேசின உடனே கபில மகாமுனிவருக்கு கோபம் வந்து இவன் அனைவற்றவர்களும் சாம்பாராக போக கடவுள்னு சொல்லி சாபத்தை கொடுத்து விட்டார்.
ஆஹா சாம்பாராக
ஆமா, சாம்பாராக போன்னு கொடுத்துட்டார்.
சாம்பலாக.
சாம்பாரா சாம்பாரா சாம்பார்
சாம்பார், சாம்பல்னு சொல்லாதீங்க, சாம்பாரா போங்க
சாம்பார் குழம்புல ஊத்துறோம்ல, சோத்துல ஊத்துறோம்ல, அந்த சாம்பார்
குழம்புல போய் குழம்பு ஊத்து.
அப்படின்னு சொல்லி சாபத்தை கொடுத்து விட்டார். அப்ப கொடுத்த உடனே பார்த்தா அதாவது கபில அதாவது சகர சக்கரத்தினுடைய பேர பிள்ளை அவர் என்ன செய்தார்?
யாரு?
என்ன செய்தார்?
பேசாதாடே புலவர.
அவருடைய பேரணங்களை என்ன செஞ்சாங்க?
அப்ப பார்த்தா நம்முடைய மூதாதிகள் யாரையுமே காணுமே, ஒருவரையும் காணுமே அப்படின்னு சொல்லி 7 14 உலகத்தையும் 12,000 வருஷம் தேடணும்.
என்னடா நம்ம வேட்டைக்கு போன மூதேவிகளை ஒருத்தனை கூட காணாமே, மூதாதிகளை
மூதேவிகளா?
மூதாதையர்கள்.
காணாமே.
மூதாதிகள்னா முன்னோர்கள்.
அப்புறம்
12,000 வருஷம் தேடணும்.
அதான் சாம்பார் ஆயிட்டாங்களே.
ஆமா, அப்ப எங்கேயுமே கிடைக்கல. பாதாள லோகத்துல அதாவது கபில மகாமுனிவர் ஆசிரமம் தெரிஞ்சது.
சரி.
அங்க சென்று அவர் கேட்டாரு. அவர் கேட்க போலான்னு சொல்லி போகும்பொழுது உன்னுடைய மூதாதிகள்லாம் இப்படி சாம்பார் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டார்.
ஆஹா சரி.
சாமி இவர்கள் நற்கதி அடையணும் அப்படின்னு பிரம்மதாரனை கோரி தவம் செய்தார். அப்ப பெருமா இது என்னால் ஆகாதப்பா, சிவபெருமானை கேளுன்னு சொல்ல என்ன கோரி தவம் செய்தான் பகீர்தன்.
சரி.
அப்ப நான் சொன்னேன், பகீர்தமன்னா உன்னுடைய மூதாதிகள் நற்கதி அடைய வேண்டும் என்றால்
எப்படி என்ன சொன்னீங்க?
ஆகாய கங்கை பூலோகத்துக்கு வரணும்.
மூதாதிகள் மோட்சம் அடைய வேண்டும் என்றால் ஆகாய கங்கையானது பூமிக்கு வரணும்.
ஆமா, அப்படி வந்தா உன்னை மூதாதிகள் நற்கதி அடைவார்கள் அப்படின்னு சொன்னார்.
அப்படி ஆஹா சரி.
அப்ப ஆகாய கங்கை இடத்துல போய் கேட்கும் பொழுது ஆகாய கங்கை சொன்னது, பகீரதமன்னா, உன் பேச்சை கேட்டு நான் பூலோகத்துக்கு வர்றேன்.
என்னன்னு? வர்றேன்.
அப்படி நான் வருவதாக இருந்தா நான் வரக்கூடிய வேகத்தை தடுத்து தனித்து பூமியில வரக்கூடிய வல்லமசாலி யாரு?
நான் நேரடியாக பூமியில இறங்குனா அந்த பூமி என்ன ஆகும்?
பூமி இரு பிளவாக பிளந்துவிடும்.
பொளந்து போயிடும்.
ஆமா
நான் அவ்வளவு வேகத்துல கீழே வருவேன். ஆனா அந்த வேகத்தை குறைச்சு விடுறதா தான் நான் வர்றேன்.
அந்த வல்லமசாலி யாருன்னு தெரிஞ்சிட்டு வா, நான் வர்றேன் அப்படின்னு சொன்னது.
ஆஹா சரி.
அப்ப சிவபெருமானத்தை கேட்கும் பொழுது வர சொல், நான் தடுத்து தனித்து பூமியில விடுறேன் அப்படின்னு சொல்லி ஆகாய கங்கை சொன்னது.
ஆ ஆஹா ஆ ஆ
அப்ப சிவபெருமான் சொன்னார். இதை கேட்ட ஆகாய கங்கை ஆகாயத்திலிருந்து கிட்டு கிட்டு ஒரு மலை துளி மேல விழுந்தா எவ்வளவு வலியா இருக்குது.
ஆ அது சுரீர் சுரீர் இருக்குது,
அப்படியே அந்த கங்கை கீழே இறங்குனா எப்படா என்னடா ஆகும்?
பொழந்து போயிடும்.
அப்ப வரக்கூடிய ஆகாய கங்கையை தன் கரத்தை, அதாவது சடாபாரத்துல தாங்கி பூமியில விட்டார்
யாரு? சிவபெருமான். நீங்க?
சிவபெருமான்.
ஆ ஆ ஆ
நான் சடாபாரத்துல தாங்கி பூமியில விட்டேன். இந்த ஆகாய கங்கை அந்த மூதாதிகளுடைய பிரேதப்பட்டு அவர் அடைபெற்றவர்களும் சொர்க்கத்தில் நற்கதி அடைந்தார்கள்.
அந்த வேகமா வர்ற ஆகாய கங்கையை தடுத்து தான் நீங்க நிறுத்திருக்கிறீங்க.
ஆமா,
ஆனா அது உன் கூத்தியா இல்ல.
இது நீ நினைப்பது போல இவன் நினைப்பது போல சடாபாத்திரம் இருக்கிறது கூத்தியா கிடையாது, இது ஆகாய கங்கை.
புரிஞ்சுக்கிட்டியாயா? அது கூத்தியா இல்லையா?
அண்ணா, நான் செய்ததெல்லாம் தவறுதான்.
என்ன?
ஆ
என் தவற்றை நான் உணர்ந்து கொள்கிறேன். நாம் இருவரும் பேசிக் கொண்டிருந்தால் நமக்குள்ள ஏதாவது வாக்குவாதம் நடந்துவிட்டால் அது விபரீதத்தில் முடிந்துவிடும்.
சரி, ம் ம்
அப்படி இருந்தாலும் தாங்கள் படிகளுக்கு சென்று வாருங்கள்.
சென்று வரட்டுமா?
நான் அந்த புறத்தில் இருக்கிறேன். அது மட்டுமல்லாமல் இன்னும் நமக்காக நன்கொடை தந்தாரே அருமையான நல்ல உள்ள நம்ம அண்ணனாக விளங்கக்கூடிய பழனிசாமி அண்ணன் அவர்களும் அருமையான பாப்பா குழந்தை செல்வம் அவர்களும் நமக்காக நன்கொடை தந்த அனைத்து நல்ல உள்ளங்களும், இன்னும் அது மட்டுமல்லாமல் இன்னும் கருப்பு வெள்ளாளப்பட்டியை சேர்ந்த அருமை அண்ணாராக விளங்கக்கூடிய செல்வம் யூடியூப்சேனல் செல்வம் அண்ணார் அவர்கள் நமக்காக இன்றிரவு ஓரிரவு வந்து நம் வீடியோவை உலகம் முழுவதும் பரப்பிக் கொண்டிருக்கிறார்.
ஆகட்டும். ம்.
அவர் குடும்பம் எப்படி இருக்க வேண்டும் என்றால் ஆண் போன பக்கமெல்லாம் அரசு பெற்று பெண் போன பக்கமெல்லாம் பெற்று பெருகி எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் ஆண்டவன் அருள் பெற்று சுகமாக வாழ வேண்டும். ராமோர்.
ஆ சரி சரி.